தாந்தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா ஆலயத்தில் 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய குரு பூர்ணிமா, ஆவணி அவிட்டம், குருவிற்கு உகந்த குருநாள். அன்றுதான் பாபா தான் தோன்றியாக தோற்றமானார். பாபா தோன்றிய அந்த இடத்தில் பக்தர்களின் பாதம் படக்கூடாது என்பதற்காகவும் பக்தர்களின் கவனம் அதில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் புனிதமான பாபாவின் பாதம் காளி மாதாஜி அம்மா முன்னிலையில் பக்தர்களின் கரத்தினால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பாபா தோன்றிய இடத்திற்கு பக்தர்கள் மரியாதை செலுத்தும் விதமாக அவரது திருப்பாதத்தை தொட்டு வணங்கிய பின்னரே அவரை காண்பதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. நாளை ஒரு நாள் இந்த ஆலயம் மிக பெரிதாக நிர்மாணிக்கப்பட உள்ளது. தெய்வத்திற்கான திருப்பணிகள் தொடங்கிவிட்டன. பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருப்பணி கைங்கரியங்களிலே பங்கு பெறுவது அவர்களுடைய நற்பாதைக்கு வழி வகுப்பது ஆகும். மனிதனுக்குள்ள கடமை கடவுள் தந்ததை மனிதன் கடவுளுக்குத் தர வேண்டும் என்பதுதான். அதுதான் கைங்கரியம் எனப்படுகிறது. தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம் சித்தர்களின் அருளாட்சி பெற்றது. ஆகையில் தெய்வங்களையும் சித்தர்களையும் வணங்கி வழிபட, அவர்களுடைய திருப்பணி கைங்கரியத்தில் ஈடுபட பக்தர்கள் ஒன்று கூடி ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்களாக அமைந்திட உரிய நேரம் இது. அருள் வெள்ளம் வருகின்றது. அள்ளி பருகுங்கள் அன்பர்களே.